ஹாய் வியூவர்ஸ், sandhyaragam serial promo review தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பத்மா வந்து சீனுக்கிட்ட வந்து நீ சாருக்கு தான் மோதிரம் போடணும், மாயா வந்து என்னை வந்து எப்படியெல்லாம் பேசினான்னு நீயே பார்த்தல்ல, அவள் இப்போவே இப்படி பண்ணுறானா, கல்யாணம் ஆனோன்னே என்னை என்னெல்லாம் பண்ணுவாளோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மணி வந்து சொல்கிறாரு, மாயா வந்து ரொம்ப நல்ல பொண்ணு சீனு, நீ வந்து மாயா கையில் தான் மோதிரம் போடணும் அப்படின்னு சொல்ல, என்னங்க பேசுகிறீங்க, அவள் என்னை எப்படியெல்லாம் திட்டினான்னு நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கல்ல, என்னை இப்போவே இப்படி திட்டுறானா இன்னும் என்னெல்லாம் பண்ணுவாளோ அப்படின்னு சொல்லி சொ மா சீனுவை வந்து குழப்புறாங்க பத்மா. அதுக்கு மணி வந்து இங்கே பர்றா, மாயா வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் வந்து உனக்காக என்னென்னலாம் செஞ்சுருக்கான்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு, கடையெல்லாம் வச்சு கொடுத்துருக்கா, அவள் அந்த குடும்பத்துக்காக காதலை கூட தியாகம் பண்ணவடா, மாயா கையில் மோதிரத்தை மட்டும் போட்டுடுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பத்மாட்ட வந்து கேட்குறாங்க, சரி மாயா வந்து இவ்வளவு பேசினா அப்படின்னு நீ சொல்கிறல்ல, மாயா பேசுனத வீடியோ மட்டும் இருக்கா, நீ பேசுனதை எங்கே காணோன்னோன்னா சீனு வந்து ஒரு சமயம் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற மாரி ஒரு மாதிரி முழிக்கிறாரு. டேய் சீனு, இவ பேச்செல்லாம் கேட்டு வந்து நீ மோதிரத்தெல்லாம் தப்பாக போட்டுறாத, மாயா கையில் தான் நீ போடணும், பிரச்சனையை வந்து அப்புறமா நம்ம பேசி சரி பண்ணிக்கலாம்டா, இவ வந்து வேற யாருக்கோ சாதகம் செய்கிற மாதிரி எனக்கு தெரியுது, நீ வந்து இதெல்லாம் இவ பேச்சை பெருசாக எடுத்துக்காதடான்னு சொல்லிட்டு போகிறாரு. பத்மா வந்து சீனுக்கிட்ட வந்து, சீனு நீ வந்து மோதிரத்தை வந்து சாரு கையில் போடு, மாயா வந்து இப்போவே இவ்வளோ பேசுகிறா, அப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டான்னு சொன்னாக்கா என்னை என்ன என்னெல்லாம் பண்ணுவாளோ அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பம் பண்ணி விட்டுட்டு போயிடுறாங்க சீனுவை. சீனு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதோட இந்த ப்ரொமோவை முடிக்கிறாங்க. சீனு வந்து மோதிரம் வந்து சாரு கையில் போடுவாரா இல்லை மாயா கையில் போடுவாரா அப்படிங்கிறது வந்து ட்விஸ்ட்டு. அதை வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி பார்க்கலாம்.